Delhi யில் காலை உணவு சாப்பிட்டுவிட்டு அங்கு எங்களின் கொடியை ஏற்ற விரும்புகிறோம். இஸ்ரேலின் ட்ரோன், பிரான்சின் ரஃபேல் போர் விமானங்கள், ரஷ்யாவின் S-400 ஏவுகணை தடுப்பு சிஸ்டத்தை அழித்திருக்கிறோம். இதனால் Pakistan உடன் மோதுவதற்கு முன்பாக 100 முறை யோசிக்க வேண்டும் என்று கராச்சியில் மத அடிப்படைவாதிகள் நடத்திய பொதுக்கூட்டத்தில் இந்தியாவுக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. Pahalgam தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் இதற்கு பிறகு தற்போது இந்தியாவுக்கும் Pakistan உக்கும் இடையே போர் நிறுத்தம் அமலில் இருக்கிறது. இந்த நிலையில்தான் பயங்கரவாதிகளை ஆதரித்து வரும் திஃபாயி வதன் கவுன்சில் சார்பில் மத பயங்கரவாதிகள் கராச்சியில் மாநாடு நடத்தியுள்ளனர். இந்த மாநாட்டில் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்புகளை சேர்ந்தவர்கள் மற்றும் பல்வேறு மத குருக்கள் பங்கேற்றுள்ளனர். அவர்கள் சர்ச்சைக்குரிய வகையில் இந்தியாவை எதிர்க்கக்கூடிய வகையிலும் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இதில் முஃப்தி தாரிக் மசூத் என்பவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நம் எதிரி இந்தியா நமது இராணுவத்தை மதம் சார்ந்து செயல்படுகிறது என்றும் துரோகம் செய்பவர்கள் என்றும் கூறுகிறார்கள். இந்த போரில் வெற்றி பெற்ற பிறகு நமது இராணுவம் மதசார்பற்றது அல்ல என்று உறுதியாக நம்பினோம். இது தியாகத்தின் மீது ஆர்வம் கொண்ட மதம் மற்றும் இஸ்லாத்தின் பெயர் அல்லாவின் பெயரால் உயிர் தியாகம் செய்யும் இராணுவம் என்று அறிந்துள்ளோம் என கூறியிருக்கிறார். அதாவது Pakistan இராணுவம் மத சார்பற்றது கிடையாது, அது மத அடிப்படையில் செயல்படுகிறது என்று கூறியிருக்கிறார். அதே போல ஜாமியாத் உலாமா இ இஸ்லாமின் பொதுச் செயலாளர் அல்லாமா ரஹீத் மஹ்மூத் என்ன பேசியிருக்கிறார் என்றால், அவர் நம் நாட்டையும் பிரதமர் மோடியையும் பயங்கரமாக மிரட்டியிருக்கிறார். எனது தலைவர் மௌலானா ஃபல்சூர் ரஹ்மான் மோடிக்கு சவால் விடுத்தார். நாங்கள் இந்தியாவில் காலை உணவு சாப்பிட விரும்புகிறோம், Delhi யில் Pakistan கொடி ஏற்ற விரும்புகிறோம் என கூறினார். அதுதான் எங்களின் நிலைப்பாடும். Pakistan படைகள் இஸ்ரேல் நாட்டின் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தி அந்த நாட்டின் பெருமையை அழித்து விட்டன. ரஃபேல் ஜெட் விமானங்கள் வீழ்த்தப்பட்டுள்ளன. ரஷ்யாவின் S-400 ஏவுகணை தடுப்பு சிஸ்டம் அழிக்கப்பட்டுள்ளது. ரத்தத்தை அழித்தோம். இனி Pakistan உடன் மோதுவதற்கு முன்பு 100 முறை யோசிக்க வேண்டும் என ஓவராக பேசியிருக்கிறார். Pakistan கெஞ்சியதை கேட்டுத்தான் நம் நாடு போர் நிறுத்தத்துக்கே ஒப்புக்கொண்டது. ஆனால் Pakistan இல் மத அடிப்படைவாதிகள் தேவையில்லாமல் நம் நாட்டுக்கு எதிராக கருத்து தெரிவித்து வருகிறார்கள். இதனை அந்த நாட்டு அரசும் Pakistan இராணுவமும் கண்டுகொள்ளவில்லை. இதனால் அவர்களின் பேச்சுக்கு அரசு, இராணுவம் ஆகியவை ஒப்புதல் வழங்கி உள்ளது மாதிரிதான் தெரிகிறது. இந்த நிலையில்தான் இந்தியாவில் இருக்கும் பலரும் கூட Pakistan உக்கு சப்போர்ட் செய்து வருகிறார்கள். அவர்கள் எந்த வகையில் Pakistan உக்கு சப்போர்ட் செய்கிறார்கள் என்பது இதன் மூலம் தெரிய வரும்.
Subscribe to Oneindia and never miss an update.